வெற்றி பெற ஒரே கீ மட்டும்தான் இருக்கு, கட்டுப்பாடு. ஏனெனில் ஒரு நாளைக்கு ஜிம்க்கு போனாலே உடம்பு தயாராகாது. தினமும் ஜிம்க்கு போனால் தான் உடம்பு தயாராகும். ஒரு நாள் அந்த இலக்குக்காக வேலை செய்தால் அந்த இலக்கு கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் தவறாமல் வேலை செய்தால் தான் இலக்கு கிடைக்கும். அதற்கு உனக்கு ஒரு மாறாத கட்டுப்பாடு வேண்டும். நான் ஒரு ரகசிய சாவி கொடுக்க போகிறேன். அதனால நீ ஒரு மாறாத கட்டுப்பாட்டை Unlock பண்ணுவ. அப்புறம் நீ நிறுத்த முடியாதவன் ஆகிடுவ. வீடியோவை ஆரம்பிக்கலாம். நியூட்டனின் அந்த விதியை நீ படிச்சிருப்ப. ஏதாவது ஒரு பொருள் இயக்கத்தில் வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தூண்டுதல் அவசியம். ஆனா ஒரு முறை அது இயக்கத்தில் வந்தா அது மட்டும்தான், அது தானாக நின்று விடாது. வேறு ஒரு சக்தி அதை நிறுத்தும் வரை. இந்த கருத்து டிசிப்ளினுக்கு மிக முக்கியம். ஏனெனில் தொடங்குறது தான் மிகவும் கடினம். படிப்பது கடினம் இல்ல, படிக்க மனதை தயார்படுத்துவது தான் கடினம். எக்ஸசைஸ் கடினம் இல்ல, அதை ஸ்டார்ட் பண்றது தான் கடினம். ஏன்னா உன் மனசு சோம்பேறி, உன்னை தடுப்பதற்காக எப்பவும் ரெடியா இருக்குது. அதுக்கு தீர்வு என்னன்னா, உனக்கு ஒரு வலுவான காரணம் தேவை. ஏன் அந்த வேலையை செய்யணும்? அது உனக்கு என்ன முக்கியம்? அது உங்க அம்மா அப்பா கனவு ஏதாவது இருக்கலாம். அந்த காரணத்தை உணர்ந்து கற்பனை பண்ணு. அதுதான் உனக்குள் அசைக்க முடியாத தீ. இது short-term motivation கிடையாது, இது Limitless Fire. ஒவ்வொரு முறையும் அந்த காரணத்தை நினைச்சா உனக்குள் இருந்து மீண்டும் தூண்டல் வரும். இப்ப நீ அந்த வேலை செய்ய தொடங்குவ. முந்தைய நேரத்தில் அதை செய்ய மனசே இல்லாத அளவுக்கு இருந்தாலும் கூட. ஆனா நியூட்டன் சொல்வது போல ஒரு பொருள் இயக்கத்தில் வந்ததும் வேறொரு சக்தி அதை நிறுத்தும். உனது செயலை நிறுத்த ஆசைப்படும் பல சக்திகள் இருக்கும். மொபைல், வீடியோ கேம்ஸ், நண்பர்கள், சோசியல் மீடியா, சினிமா, இவை அனைத்தும் டிஸ்ட்ராக்டிங் ஃபோர்ஸஸ். ஆனா இதையும் கடக்கலாம். ஏனெனில் உண்மையில் உன்னை டிஸ்ட்ராக்ட் பண்றது வெளியில் இருக்கிறது இல்ல, உன் மனசுதான். அது உனக்குள் ஏதாவது தவறான ஆசையை தூண்டும். செய்யக்கூடாதது என்று தெரிந்தாலும் அதை செய்ய தூண்டுவதுதான் மனசு. இதுக்கும் ஒரு சின்ன ரூல் இருக்கு. பத்து நிமிட முறை. தூண்டுதல்களின் தாக்கம் நிலைத்ததல்ல. மொத்தமே பத்து நிமிடம்தான் அந்த ஆசை உச்சத்தில் இருக்கும். அந்த பத்து நிமிடங்களில் மனதை கட்டுப்படுத்தினா வெற்றி நிச்சயம். முக்கியமான பாகம் Calendar Formula. ஒரு பேப்பர் எடு, மூன்று முக்கியமான டாஸ்க் தேர்வு பண்ணு, அதை தினமும் செய். அந்த நாளில் செய்ய முடிஞ்சதுன்னா ஒரு எக்ஸ் மார்க் போடு. இது ஒரு psychological game, don't break the chain. அந்த எக்ஸ் மார்க் போடும்போது உனக்கு தொடரணும் என்று தோணும். அந்த செயினை முறிக்க கூடாது. முப்பது நாள் முடிந்ததும் புதிய பேப்பர் எடுத்து வை. அவ்வளவுதான். நீ ஒரு அன்பிரேக்கபிள் டிசிப்ளின் Unlock பண்ணிட்டே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் நண்பர்களே.